தங்களோட 25 வயசுல வாழ்க்கையில பல சாதனைகளை புரியணும்னு நம்பிக்கையோடு வாழ்க்கையை லீட் பண்ணக்கூடிய ஒரு 100 தனி மனுஷங்களை கற்பனை பண்ணிக்கங்க. அந்த 100 பேருமே அவங்க நினைச்ச மாதிரி வெற்றி பெறுவாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அவங்களுடைய 65வது வயசுல அந்த 100 பேர்ல வெறும் 5 பேர் மட்டும்தான் வெற்றியாளர்களா வருவாங்க. ஏன் மீதி இருக்கிற எத்தனை பேரும் தோல்வி அடைகிறாங்க? 25 வயசுல வெற்றி அடையணும்னு அவங்க கூட அந்த தீப்பொறி என்னாச்சு? அவங்களுடைய கனவுகள், எதிர்பார்ப்புகள், திட்டங்கள் இதெல்லாம் என்னாச்சு? ஏன் அவங்களுடைய நம்பிக்கைக்கும் அவங்க அடைந்த முடிவுகளுக்கும் இவ்வளோ பெரிய வித்தியாசம்? இதுக்கெல்லாம் காரணம் வாழ்க்கையுடைய முக்கியமான ஒரு மந்திர வார்த்தை, ஒரு வினோதமான ரகசியம். நோபல் பரிசு பெற்ற புகழ்பெற்ற தத்துவ அறிஞர் டாக்டர் ஆல்பர்ட் ஸ்வைசர் கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், டாக்டர், இப்ப இருக்க மனுஷங்கிட்ட நீங்க எதை குறையா பாக்குறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவரு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, மனிதர்கள் சிந்திப்பதில்லை அப்படின்னு பதில் சொன்னார். இதை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். நம்ம வாழக்கூடிய இந்த காலம் இருக்கு இல்லையா, இது ஒரு பொற்காலம். ஆமாங்க, உலகத்துல பல விதமான முன்னேற்றங்களோடு, மேம்பாடுகளோடு, அறிவியல் அதிசயங்களோடு, பல விதமான வாய்ப்புகளோடு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த முன்னேற்றம் அடைந்த இந்த பொற்காலத்துல கூட தங்க வாழ்க்கையில சாதிக்கணும்னு 25 வயசு ஆரம்பிக்கிற ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், அவங்களுடைய 65வது வயசுல அவங்க நம்பிக்கை பிரகாரம் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அவங்களால சொல்ல முடியுமா? அந்த 100 பேருமே தங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும், சாதிக்கணும்னு தான் தங்க வாழ்க்கையை லீட் பண்ணுவாங்க. தங்க கண்களோட தீப்பொறியோட வாழ்க்கையை நோக்கி ஒரு சாகச பயணமா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை இதை அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும் அப்படின்னு தான் தங்க வாழ்க்கையை லீட் பண்ணுவாங்க. ஆனா 65 வயசுல இந்த 100 பேருக்கும் 65 வயசு ஆகும்பொழுது அதுல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பணக்காரராக இருப்பார். 4 பேர் பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்றிருப்பாங்க. 5 பேர் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. 54 பேர் தங்க வாழ்க்கையை நடத்த முடியாம போராடிட்டு இருப்பாங்க. அப்ப 100ல வெறும் 5 பேர் தான் தாங்க எப்படி நினைச்சாங்களோ அது மாதிரி சாதனையாளர்களாக மாறுறாங்க. ஏன் மீதி இருக்க எல்லாருமே தோல்வி அடைகிறாங்க? வெற்றி அடையணும்னு 25 வயசுல ஸ்டார்ட் பண்ண அவங்க லைஃபை ஏன் 65 வயசுல அவங்க அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியல? அவங்களோட கனவுகள், எண்ணங்கள், திட்டங்கள்லாம் என்னாச்சு? ஏன் அவங்களுடைய எண்ணங்களுக்கும் அவங்க அடைஞ்ச ரிசல்ட்டுக்கும் இவ்வளோ பெரிய வித்தியாசம், இவ்வளோ பெரிய வேறுபாடு? ஏன் அவங்க நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியல? இந்த கொஷின்ஸ்க்குலாம் நமக்கு ஆன்சர் தெரியணும்னா முதல்ல வெற்றினா என்னன்னு நமக்கு தெரியணும். வெற்றியை டிஃபைன் பண்ணணும், அதுக்கு ஒரு வரையறை கொடுக்கணும். வெற்றிக்கான மிகச்சிறந்த வரையறை என்னன்னா, உயர்வான லட்சியத்தை அடைய நாம மேற்கொள்ளக்கூடிய படிப்படியான முன்னேற்றம் தான் வெற்றி. உயர்வான லட்சியத்தை அடைய நாம் மேற்கொள்கிற படிப்படியான முன்னேற்றம் தான் வெற்றி. ஒரு ஸ்கூல் டீச்சர் பசங்களுக்கு டீச் பண்ணுறதையே அவங்கள வெற்றியாக கருதுவாங்க. ஏன்னா அதை தான் அவங்க விரும்புவாங்க. ஒரு தொழில் முனைவோர், ஒரு ஆண்டர்பிரினர் சொந்தமாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் சாதிக்கணும்னு நினைப்பார். அதுதான் அவருடைய வெற்றி. ஒரு சேல்ஸ் பர்சன், ஒரு விற்பனையாளர் தன் கம்பெனி தன் கிட்ட கொடுக்குற பொருளை எப்படியாவது விற்று காமிக்கணும், அது மூலியமா நான் பல சாதனை புரியணும்னு நினைப்பார். அதுதான் அவருடைய வெற்றி. அப்ப வெற்றின்றது நம்மளால முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒரு உயர்வான லட்சியமா இருக்கணும். அதை நம்மளோட ஈடுபாட்டோட அடைய போராடிக்கிட்டே இருக்கணும். ஆனா மனுஷங்கள்ல 20 பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் தான் அதை செய்யறாரு. மீதி இருக்க எல்லாருமே தோல்வியாளர்களாக தான் இருக்காங்க. ரோலோ மேன்ற ஒரு புகழ்பெற்ற சைக்காட்ரிஸ்ட் ஒரு புக் எழுதினாங்க. அந்த புக்கோட பேரு மேன்ஸ் சர்ச் ஃபார் ஹிம்செல்ஃப், தனக்குத்தானே மனிதன் மேற்கொள்ளும் தேடல் அப்படின்னு அர்த்தம். அந்த புக்கில் அவங்க சொல்றாங்க, வீரத்தோட எதிர்ப்பதம் கோழைத்தனம் இல்லை, மற்றவங்களை நாம பிரதிபலிக்கிறது. மற்றவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நாமளும் நடந்துக்கணும்னு நினைக்கிறது, அதுதான் வீரத்தோட எதிர்ப்பதம். நாம பெறக்கூடிய பல தோல்விகளுக்கு காரணமே என்னன்னா இந்த தன்மை தான். மற்றவங்கள மாதிரி நாம நடந்துக்கணும்னு நினைக்கிறது. அறிந்தும் இருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். இதுதான் நாம் அடையக்கூடிய தோல்விகளுக்கு மிகப்பெரிய காரணம். நம்ம 7 வயசுல எழுத படிக்க ஆரம்பிக்கிறோம், 30 வயசுல வாழ்க்கையை லீட் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம வாழ்க்கையை மட்டும் லீட் பண்ணல, நம்மளுடைய ஃபேமிலியை நம்ம சப்போர்ட் பண்றோம். ஆனா கூட 65 வயசுல கூட நம்மளால பொருளாதாரத்தை தன்னிறைவுபட முடியலன்னா நம்ம தோல்வி அடைஞ்சவங்க தானே. ஏன் இந்த தோல்வி ஏற்படுது? ஏன்னா மற்றவங்கள தான் நம்ம பிரதிபலிக்கிறோம். ஆமாங்க, அந்த 100ல 95 பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி மனிதர்கள் என்ன பண்றாங்களோ அதையே தான் நாமளும் செய்கிறோம், அவங்களே தான் நாமளும் பிரதிபலிக்கிறோம். அதனால தான் நாமளும் தோல்வி அடைஞ்சவங்களா இருக்கோம். கஷ்டப்பட்டு நேர்மையாக உழைக்கிற ஒரு மனுஷன் வாழ்க்கையில எந்த ஒரு சாதனையும் படைக்காம இருக்கிறதையும், எந்த ஒரு கஷ்டமே படாம வாழ்க்கையில எல்லாம் கிடைக்கிற இன்னொரு மனுஷனையும் பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாவது சொன்ன பார்த்தீங்களா, அந்த கஷ்டமே இல்லாத மனுஷன் அவனுக்கு தொடுறது எல்லாமே தங்கமா மாறும். சொல்லுவாங்களே தொட்டதெல்லாம் தொடங்குதுன்னு. அவன் கை வைக்கிற எல்லாமே வந்து வெற்றியா இருக்கும். அவனுக்கு வெற்றி மேல வெற்றி குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அதே இன்னொரு பக்கம் ஒருத்தர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அவருக்கு தோல்வி மேல தோல்வி தான் வந்துகிட்டே இருக்கும். இதை பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? இந்த ரெண்டு பேருக்கு இருக்க வித்தியாசம் என்னன்னா அவர்களுடைய குறிக்கோள், லட்சியம். அதுதான் அவங்க ரெண்டு பேரையும் வேறுபடுத்தி காட்டுது. வாழ்க்கையில வெற்றி பெற எல்லாருமே தங்களோட குறிக்கோள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி தான் போயிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அந்த தோல்வி அடைகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில குறிக்கோள் இல்லாத காரணத்தினால அவங்க வாழ்க்கை முழுக்கவே இந்த சூழ்நிலைகள் கட்டி போட்டே இருக்கும். இந்த சூழ்நிலை கைதியா இருப்பாங்க. மற்றவங்க அவங்க மேல ஆதிக்கம் செலுத்துவாங்க. அவங்களால அதுல இருந்து மீளவே முடியாது. அது காரணம் அவங்களுக்கு குறிக்கோள்னு ஒன்று இல்லவே இல்லை. எடுத்துக்காட்டா ஒரு பயணம் திட்டமிடப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட ஒரு கப்பலை எடுத்துக்கோங்க. அந்த கப்பலில் கேப்டன் இருப்பார், அவருக்கு ஹெல்ப் பண்ண க்ரூ இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் எந்த திசையை நோக்கி போகிறோம், எந்த இடத்த நோக்கி போகிறோம், எந்த டெஸ்டினேஷன் நோக்கி போகிறோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கோல் இருக்குது, எந்த இடத்த நோக்கி போகிறோன்னு. 10,000ல் 9,999 தடவை கண்டிப்பாக அந்த கப்பல் அந்த டெஸ்டினேஷனை, அந்த இலக்கை அடையும். ஏன்னா அதுக்கு இலக்குன்னு ஒன்று இருக்குது. இதுவே இன்னொரு கப்பல் எடுத்துக்கோங்க, அதுவும் ஃபர்ஸ்ட் கப்பல் மாதிரி தான். ஆனால் அதில் எந்த ஒரு திட்டமிடலும் இல்லை, அதில் கேப்டன் கிடையாது, க்ரீவ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கு எந்த ஒரு இலக்குமே கிடையாது, எந்த ஒரு கோலுமே கிடையாது. அப்படி எந்த ஒரு இலக்குமே இல்லாத ஒரு கப்பலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த கப்பல் அந்த துறைமுகத்திலேருந்து போகும்போது எந்த ஒரு இடத்துலையும் மூழ்கி போய்க்கலாம். அது இலக்கு அதை அடையவே அடையாது. ஏன்னா அது இலக்குன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது எந்த ஒரு இடத்துக்கும் போக முடியாது. ஏன்னா அதுக்கு எந்த ஒரு இலக்கும் கிடையாது, எந்த ஒரு வழிகாட்டுதலும் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம மனித குலமும். இங்கே பலமானவங்க வெற்றி அடைகிறத யாரும் தடுக்கிறது கிடையாது. ஆனால் பலவீனமானவங்க தோல்வி அடைகிறத தடுத்து காப்பாற்றிட்டு இருக்கோம். எப்படின்னா, எடுத்துக்காட்டா இந்த போர்க்காலங்கள், அந்த போர்க்கப்பல்கள்லாம் இருக்கும். இந்த வணிக கப்பல்கள்லாம் இருந்ததுன்னா அந்த வணிக கப்பல்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த போர்க்கப்பல்கள் அதிவேகமாக செல்லும். இருந்தாலும் அந்த வணிக கப்பலை வந்து அரவணைச்ச மாதிரி அதுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு அதே வேகத்திலேயே அது பாதுகாத்துட்டு போயிட்டே இருக்கும். அது மாதிரி தான் நம்ம சமுதாயமும் இருக்குது. வெற்றியாளர்களை உருவாக்குறதை விட்டுட்டு தோல்வி அடைகிறவங்களை தோல்வி அடையாமல் காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. அதான் என்ன நடக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையை ரொம்ப இலகுவாக கருதுகிறோம், வாழ்றது ரொம்ப ஈஸியாக கருதுகிறோம். லைஃப் லீட் பண்ணுறதா இருந்தால் நமக்கு எந்த ஒரு அதிபுத்திசாலித்தனமோ இல்லை பெரிய திறமையும் தேவையில்லை. நம்ம ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நம்ம சம்பாதிக்கிறதுக்கு மிகப்பெரிய திறமை இருக்கணும் அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்குன்னு இந்த சமுதாயம் நம்மளே உணர வச்சிருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு உண்மையான வெற்றியாளராக மாறணும்னா இந்த பாதுகாப்புன்ற மாய தோற்றத்தில் வெளிவந்தால் மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். முன்காலத்தில் வாழ்ந்த அறிவாளிகளாக இருக்கலாம், போதகர்களாக இருக்கலாம், தத்துவ ஞானிகளாக இருக்கலாம், இல்லை இறை தூதர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே ஒருத்தர் இன்னொருத்தர் கருத்துக்கு வந்து ஒத்து போக மாட்டாங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஆனால் அவங்க எல்லாருமே ஒரே ஒரு கருத்துல ஒத்து போனாங்க. வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு அவங்க எல்லாருமே ஒரு கருத்தை ஒத்து போனாங்க. அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை. ஆமாங்க, நம்ம எப்படி எண்ணுறோமோ, நம்ம எப்படி சிந்திக்கிறோமோ அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை அமையும். இதுதான் அந்த மந்திர வார்த்தை. வினோதமான விசித்திரமான வாழ்க்கையோட மிகப்பெரிய ரகசியம். இதை ஏன் நான் வினோதம்னு சொல்கிறேன், ஏன் இதை ரகசியம்னு சொல்கிறேன்? உண்மையில் பார்த்தீங்கன்னா இது ரகசியமே இல்லை. நமக்கு முன் வாழ்ந்த பல அறிஞர்களும் அறிவாளிகளும் இதை பற்றி எல்லாருக்கும் சொன்னாங்க. மக்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இருந்தால் கூட மக்களில் இன்னும் பல பேர் இதை பற்றி தெரியாமலே இருக்காங்க. அதுதான் இதில் வினோதமே. அதே மாதிரி இது தெரியாதவங்களுக்கு இது இன்னும் ஒரு ரகசியமாகவே இருந்துகிட்ருக்கு. ரோமானிய பேரரசன் மார்க்கஸ் ஆர்லியஸ் சொன்ன மாதிரி, ஒரு மனுஷனோட வாழ்க்கை அவனோட எண்ணங்களால் தான் கட்டமைக்கப்படுது. பிரிட்டிஷ் முன்னாள் பிரதமர் பெஞ்சமின் டிஸ்ரேலி சொன்ன மாதிரி, குறிக்கோளை அடைய போராடக்கூடிய மனிதனுக்கு எல்லாமே வசப்படும். அதை தடுக்கிறது எதுவுமே கிடையாது. அதை அக்காம்ப்ளிஷ் பண்ணுறதுக்காக அவன் உழைச்சிக்கிட்டே இருப்பான். அந்த குறிக்கோளை அவனால் கண்டிப்பாக அடைய முடியும். அமெரிக்க தத்துவ ஞானி வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன மாதிரி, நம்மளோட உயர்வான குறிக்கோள் அடைய நம்ம கடினமாக போராடணும். மற்றவங்க அதை முடியாதுன்னு சொன்னால் கூட நம்மளுடைய போராட்டம் கண்டிப்பாக நம்மளை அதை அடைய வைக்கும். அதுக்கு உங்களை நீங்கள் நம்பணும், உங்கள் குறிக்கோளை நம்பணும், உங்களால் அடைய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அந்த விடாமுயற்சியும் நம்பிக்கையும் தான் உங்களை அந்த குறிக்கோளை அடைய வைக்கும். ஏதோ ஏனோ தானோன்ற வைக்கிற நம்பிக்கை கிடையாது. நம்மளால் கண்டிப்பாக அடைய முடியும், நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்னு கண்மூடித்தனமாக நம்பணும். உங்களால் முடியும் முடியும்னு நம்பணும். அந்த நம்பிக்கை தான், அந்த விடாமுயற்சி தான் உங்களை அந்த குறிக்கோளை அடைய வழிநடத்தும். டாக்டர் நார்மன் வின்சென்ட் பீலே சொல்கிற மாதிரி, நீங்கள் எதிர்மறையாக சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை விளைவுகள் தான் கிடைக்கும், நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பாசிட்டிவாக நேர்மறையாக சிந்திச்சிங்கன்னா உங்களால் பல நேர்மறையான ரிசல்ட்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொல்லுவார், மனுஷங்க எல்லாமே அவங்களோட சூழ்நிலைகளை தான் குற்றம் கூறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் சூழ்நிலைகளை நம்புறவன் கிடையாது. இந்த உலகத்தில் வர ஒவ்வொரு மனுஷனும் தனக்கேற்ற மாதிரி சூழ்நிலைகளை அமைச்சுப்பான். அப்படி சூழ்நிலை அமையாத போது அது மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் நம் வாழ்க்கை அமையும். திடமான ஒரு உயர்வான லட்சியத்தை அடையிறதுக்கு ஒருத்தன் எண்ணிக்கிட்டே இருந்தானா, சிந்திச்சுக்கிட்டே இருந்தானா, அவனால் கண்டிப்பாக அதை அடைய முடியும். ஏன்னா அவன் சிந்தனை அந்த குறிக்கோளை பற்றி தான் இருக்குது. அதுதான் அவனுடைய எண்ணம், அதுதான் அவனுடைய வாழ்க்கை. அதுக்கு மாறா எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இருந்தானா அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஏன் வாழ்றோன்னே தெரியாது. அவன் வாழ்க்கையும் அவன் சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா பயமும் சந்தேகமும் கவலைகளும் பதற்றமும் நிறைஞ்சதாக தான் இருக்கும். அவன் வாழ்க்கை முழுக்கவே எந்த ஒரு பொருளுமே இல்லாமல், எந்த ஒரு மீனிங்குமே இல்லாமல் பயம் கலந்ததாகவும் பதற்றம் கலந்ததாகவும் ஃப்ரஸ்ட்ரேஷனும் ஒரிசமாகவே இருக்கும். ஏன் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக வெறுமையாக ஒன்றுமே இல்லாமல் இருக்குன்னா அவனோட குறிக்கோள் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அவனோட சிந்தனை தான் அவனோட வாழ்க்கையை அமையுது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுவடை செய்கிறீர்கள். நம்மளோட மனசு ஒரு விவசாய நிலம் மாதிரிங்க. ஒரு விவசாய நிலத்துல அந்த விவசாயி தான் விருப்பப்படி எதை வேணா பயிரிடலாம். அந்த நிலத்துக்கு இதுதான் பயிரிடணும், அதெல்லாம் பயிரிடணும் அந்த நிலம் சொல்லாது. அந்த விவசாயி தான் அதை சூஸ் பண்ணணும். அப்போ என்ன பயிரிட போறாரு அந்த நிலத்துலன்னு முடிவெடுக்கக்கூடியது அந்த விவசாயி தான். அதே மாதிரி தான் நம்ம மனசும். நம்ம மனசுல எதை விதைக்க போறோம், என்ன மாதிரியான எண்ணங்களை விதைக்க போறோம்னு நாம தான் முடிவு செய்யணும்.
நம்ம எதை விதைச்சாலும் நம்ம மனசு ஏற்றுக்கும், அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றி அதுக்கு கவலை இல்லை. உதாரணமாக ஒரு விவசாயி ரெண்டு விதமான பயிர்களை பயிரிட போகிறாரு. ஒன்று நெல் மணி, ஒன்று விஷச்செடி. ரெண்டுத்துக்கும் விதையை போடுறாரு. ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா வளர்க்குறாரு. நெல்மணிக்கு எந்த அளவுக்கு பராமரிக்கிறாரோ அதே மாதிரி இந்த விஷச்செடியோட விதையையும் பராமரிக்கிறாரு. தண்ணி ஊற்றுறாரு, நல்லா வளர்க்குறாரு, பேணி காக்குறாரு. என்னங்க நடக்கும்? அந்த நிலத்துல என்ன பயிரிட்டுருக்குன்றது அந்த நிலத்துக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அது நெல்மணியாகவும் இருக்கலாம், விஷச்செடியாகவும் இருக்கலாம். நெல்மணி எந்த அளவுக்கு விளைச்சலை கொடுக்குதோ அதே மாதிரியான விளைச்சலை அந்த விஷச்செடியும் கொடுக்கும். ஏன்னா அந்த நிலம் இதையும் அதையும் பிரித்து பார்க்காது. அப்போ ரெண்டு செடியுமே நல்லா வளர்ந்துருக்கும். ஒன்று நெல்மணி நெற்கதிராக வளர்ந்துருக்கும், ஒன்று விஷ விதை விஷச்செடியாக வளர்ந்துருக்கும். நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். மனுஷனோட மனசானது இந்த விவசாய நிலத்தை காட்டிலும் செம்மையானது, செழுமையானது, வினோதமானது, நம்ப முடியாது. ஆனால் நம்ம மனசும் இந்த விவசாய நிலம் எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் வேலை செய்யும். நம்ம மனசு எதை பற்றி கவலைப்படாது. நம்ம எந்த எண்ணத்தை உள்ளே போடுறோன்னு கவலைப்படாது. அது வெற்றியாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம், ஒரு திடமான உயர்ந்த குறிக்கோளாக இருக்கலாம், இல்லை ஒன்றுமே புரியாத கவலையும் கன்ஃபியூஷனும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பதற்றமும் எது வேணா இருக்கலாம். ஆனால் நம்ம எதை எண்ணமாக அதில் விதைக்கிறோமோ அதை தான் அது ரிசல்ட்டாக விளைவாக நமக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். நம்ம கிடைச்ச இந்த உயர்வான மனசு நமக்கு ஈஸியாக கிடைச்சிட்டனால, எந்த ஒரு கஷ்டமும் படாமல் நம்ம பிறந்ததுலேருந்து கிடைச்சிட்டனால நம்ம அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நம்ம எதை காசு கொடுத்து வாங்குறோமோ அதுக்கு தான் மதிப்பு கொடுக்குறோம். இலவசமாக நமக்கு எது கிடைச்சாலும் அது மதிக்கிறது இல்லை. நம்ம மனசையும் ஒரு இலவசமான பொருள் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதனால தான் அதுக்கு எந்த ஒரு மதிப்புமே கொடுக்காம நம்ம அதில் எதை விதைக்கிறோன்றதை நம்ம எண்ணாமலே இருக்கோம். நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு முரணாக தெரிஞ்சாலும் இதாங்க உண்மை. வாழ்க்கையில் நம்ம கிடைக்கிற எல்லாமே, எதெல்லாம் இலவசமாக கிடைக்குதோ அது எல்லாம் மிக மிக உயர்ந்தது. நம்மளோட மனசாக இருக்கட்டும், நம்மளோட உயிராக இருக்கட்டும், நம்ம உடலாகட்டும், நம்மளுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், எதிர்பார்ப்புகளாகட்டும், கனவுகளாகட்டும், குறிக்கோள்களாகட்டும், அறிவாற்றலாகட்டும், இல்லை நம்ம ஃபேமிலியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் வச்சுருக்க லவ் ஆகட்டும், அன்பாகட்டும், பாசமாகட்டும், இந்த மாதிரியான எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த விலை மதிக்க முடியாத எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இலவசமாக தாங்க கிடைக்கிது. ஆனால் நம்ம விலை உயர்ந்ததாக கருதக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம காசு கொடுத்தா கண்டிப்பாக திருப்பி வாங்க முடியுங்க. விலை அதிகமாக இருந்தால் கூட அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மலிவானது. நம்மளால் ஈஸியாக அதை ரீப்ளேஸ் பண்ண முடியும். நம்ம கிட்ட இருக்க சொத்து அழிஞ்சிட்டா நம்ம திருப்பி சம்பாதிச்சிக்க முடியும். நம்ம கட்டின வீடு அழிஞ்சிட்டா திரும்ப கட்டிக்க முடியும். நம்ம எதெல்லாம் காசு கொடுத்து வாங்குற எல்லா பொருளுமே திரும்ப அதுக்கு ஒரு விலை இருக்குன்னும் போது அதை கண்டிப்பாக உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியும். ஆனால் விலை மதிக்க முடியாத இலவசமாக நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் உங்களால் ஈடுகட்டவே முடியாது. நம்ம மனசுக்கு நம்ம என்ன வேலை கொடுக்குறோமோ அதை கண்டிப்பாக செஞ்சு முடிக்குங்க. ஆனால் நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம்? மிகப்பெரிய ஒரு லட்சியத்தையும் குறிக்கோளையும் நம்ம மனசுக்கு கொடுக்காம எந்த ஒரு முக்கியமே இல்லாத சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க.
இப்போ சிந்திங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும், உங்கள் குறிக்கோள் என்ன, அதை உங்கள் மனசில் விதையுங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய லட்சியமான முடிவு. உங்கள் குறிக்கோளை உங்கள் மனசில் உறுதியாக விதைங்க. நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நல்ல வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் வேலையில் உயர்ந்த இடத்துக்கு போகணும் ஆசைப்படுறீங்களா? இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் ஆசைப்படுறீங்களா? பணக்காரராக ஆசைப்படுறீங்களா? என்னங்க ஆசைப்படுறீங்க? உங்க குறிக்கோள் என்ன? அந்த குறிக்கோளுக்கான விதையை உங்க மனசுல இன்னைக்கே விதைங்க. அதை பாதுகாத்து கொள்ளுங்க. அந்த குறிக்கோளை நினைச்சுக்கிட்டே இருங்க. அந்த குறிக்கோள் அடைய போராடிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் உங்களால் அந்த குறிக்கோளை அடைய முடியும். இது வெறும் நம்பிக்கையும் கண்மூடித்தனமான எதிர்பார்ப்பும் கிடையாது. உங்களால் அடையக்கூடிய உண்மையான ஒன்று. ஏன்னா இதுதான் இயற்கையோட விதி. இயற்கையில பல விதிகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், சார் ஐசக் நியூட்டன் சொன்ன ஈர்ப்பு விதி மாதிரி, நீங்க ஒரு பில்டிங்ல இருந்து கீழே குதிச்சிங்கன்னா நீங்க கீழே தான் போவீங்க தவிர மேலே போக மாட்டீங்க. ஏன்னா அதான் இயற்கையோட விதி. அதே மாதிரி தான் இயற்கையோட எல்லா விதிகளும் இப்படி தான். அது கட்டாயம் கண்டிப்பா வேலை செய்யும். அது எங்கேயுமே வளைஞ்சு கொடுக்காது. உங்களோட குறிக்கோளை ரிலாக்ஸ்டா பாசிட்டிவா திங்க் பண்ணி பாருங்க. உங்களோட குறிக்கோளை நீங்க அடைஞ்சிட்ட மாதிரி நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு உங்க மனப்படத்துல அதை ஓட்டி பாருங்க. அந்த குறிக்கோளை அடைஞ்ச அப்புறம் நீ எப்படி உங்க வாழ்க்கையை லீட் பண்ணுவீங்க, உங்க வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போவீங்க, அதே மாதிரி உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நாம் ஒவ்வொருத்தருமே நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களுடைய ஒரு கூட்டுத்தொகையாக தான் உருவாக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஒத்துக்கிட்டாலும் இல்லை ஒத்துக்காட்டாலும் நாம் இப்போ இருக்க நிலைமைக்கு காரணம் நம்முடைய எண்ணங்கள் தான். நாளைக்கு நம்ம அடைய போகிற நிலைமைக்கு காரணமும் நம்முடைய எண்ணங்கள் தான். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. நாளைய உங்களுடைய எதிர்காலத்தை ஒரு வசந்த காலமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நினைச்ச மாதிரி வாழணும்னா அதுக்கு உங்களுடைய எண்ணங்களை நெறிமுறைப்படுத்தணும். உங்கள் குறிக்கோளை திட்டமிட்டு உங்கள் குறிக்கோள் அடைய நீங்கள் போராடணும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்களும் உங்கள் மனமும் தான் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தி கூட்டிட்டு போகுது. நீங்கள் இந்த எர்த் மூவிங் மிஷின்ஸை பார்த்துருப்பீங்க. இந்த பொக்லைன், ஜேசிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எர்த் மூவிங் மிஷின்ஸை அதை பார்க்குறதுக்கே ரொம்ப பெருசாக ஒரு விசித்திரமாக வினோதமாக ஒரு பெரிய உருவத்தில் இருக்கும். ஆனால் அவ்வளோ பெரிய மிஷினை இயக்குறது ஒரு சின்ன மனுஷன்தான். அந்த மனுஷன் கையில் இருக்கிற கண்ட்ரோலை வச்சு தான் அந்த முழு மிஷினுமே, அந்த எர்த் மூவிங் மிஷினுமே செயல்படும். அவன் என்ன கண்ட்ரோல் கொடுக்குறானோ அதுக்கேற்ற மாதிரி அது செயல்படும். மனிதனோட மனசும் அந்த மிஷின் மாதிரி தாங்க. நம்ம மனசானது பல மடங்கு ஆற்றல் நிறைந்த ஒரு சோர்ஸ். அந்த சோர்ஸை கையாளுற கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. எப்படி ஒரு எர்த் மூவிங் மிஷினை ஒரு மனுஷன் கண்ட்ரோல் பண்ணுறானோ அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்க ஆற்றலை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு எர்த் மூவிங் மிஷின் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்கன்னா அது தன்னுடைய பாட்டுக்கு போய் பல விதமான சேதாரங்களை விளைவிக்கும். அதே மாதிரி தான் உங்கள் மனசும். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலன்னா அதனால் ஏற்படக்கூடிய எல்லா விளைவுகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்கள் தான் அந்த டிரைவர் சீட்டில் இருக்கீங்க. அதுவே உங்கள் மனசை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுடைய முழு ஆற்றலையும் ஒரு குறிப்பிட்ட மதிப்பு வாய்ந்த குறிக்கோளுக்காக உங்களால் செலவழிக்க முடிஞ்சு உங்களால் அந்த உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். அதை முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா உங்கள் மனசை இயக்கக்கூடிய டிரைவர் சீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த இயற்கையோட விதி வந்து ரெண்டு பக்கமும் கூர்மையான ஒரு வாளை போன்றது. உங்களுடைய எண்ணங்களால் தான் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இந்த விதி உங்களுக்கு வெற்றியையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறீங்களோ, கற்பனை பண்ணுறீங்களோ, ஆசை பண்ணுறீங்களோ எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களை இழிவான நிலைக்கு கொண்டு போயிடும். உங்களை தாழ்த்தி உங்களால் முன்னேறவே முடியாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். இது எல்லாமே நீங்கள் உங்கள் எண்ணங்களால் எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது தான் இருக்குது. நல்ல விஷயத்துக்கா, கெட்ட விஷயத்துக்கா? இதுதான் வாழ்க்கையோட மந்திரம். வாழ்க்கையோட வினோதமான விசித்திரமான ரகசியம் இதுதான். உங்கள் எண்ணங்களை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் அது. பல அறிஞர்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வெற்றி அடையணும்னா நீங்கள் வெற்றி பெறதுக்கு அதுக்கான விலையை நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதோட விலை தான் விடாமுயற்சியும் நம்பிக்கையும். அந்த விலையை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கைகூடும். தோல்வி அடைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ்றதை விட நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களோட முயற்சியும் உழைப்பும் அவ்வளோ கடினமானது ஒன்றும் கிடையாது. எப்போ நீங்கள் உங்கள் குறிக்கோளை நோக்கி உழைக்கணும், போராடணும்னு ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போவே நீங்கள் ஒரு வெற்றியாளராக மாற ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா மனுஷங்களை ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வெற்றியை நோக்கி போராடிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 100 மனிதர்களில் வெற்றி பெற்ற அந்த 5 மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 5 மனிதர்களில் ஒரு மனிதராக கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. உங்களே போட்டு நீங்கள் குழப்பிக்காதீங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி இந்த வெற்றி அடைய போகிறோம், அதெல்லாம் எதுவுமே குழப்பிக்காதீங்க. உங்கள் குறிக்கோளை மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், அதை மட்டும் நோக்கி பயணிங்க. மற்றதெல்லாம் உங்களை விட மேலதிகமான சக்தி கிட்ட விட்டுருங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் குறிக்கோளை நோக்கி உங்கள் பயணத்தை எப்பயுமே விடாது மேற்கொண்டுட்டே இருக்கணும். அந்த விடாமுயற்சியையும் தொடர்ந்த பயணத்தையும் இலக்கு நோக்கி நீங்கள் கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா சரியான தருணத்தில் சரியான இடத்துல உங்களுக்கு அந்த வெற்றி கைக்கூடும். நீங்கள் அதை கண்கூடாவே பார்ப்பீங்க. வாழ்க்கையுடைய இந்த மந்திர வார்த்தையை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். இன்னைக்கே ஆரம்பிங்க. நீங்கள் இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த முழு வாழ்க்கையும் இருக்கு. இந்த வினோதமான ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் அவுட் ஆக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய 30 நாள் ஆக்ஷன் பிளானை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் இலக்கை அடையிற வரையும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை அடுத்த 30 நாள் தவறாமல் ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதா, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் அடைய விரும்புகிற உங்களுடைய குறிக்கோளை ஒரு கார்டில் எழுதுங்க. அது நிறைய பணமாக இருக்கலாம். அதாவது உங்களுடைய சம்பளத்தை நீங்கள் ரெட்டிப்பாக்க நினைக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சம்பாதிக்க நினைக்கலாம், ஒரு அழகான வீடை கட்டுறதா இருக்கலாம், உங்கள் வேலையில் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதா இருக்கலாம், இந்த சமுதாயத்தில் இல்லைன்னா இந்த வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட அந்தஸ்து அடைகிறதா இருக்கலாம், மகிழ்ச்சியான ஃபேமிலியாக இருக்கலாம்.
நீங்கள் எதை அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்களோ அதை குறிப்பிட்டு அந்த கார்டில் எழுதுங்க. அந்த குறிக்கோள் ஒரு வரையறுக்கப்பட்டதாகவும் ஒரே ஒரு குறிக்கோளாகவும் இருக்கணும். அதை நீங்கள் யாருக்கும் காமிக்கணும் அவசியம் இல்லை. ஆனால் அந்த கார்டை உங்கள் கூடயே ஒவ்வொரு நாளும் வச்சிருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ உங்களுடைய குறிக்கோள் அடைய அந்த கார்டை பார்த்துட்டே இருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ரிலாக்ஸ்டாக உற்சாகமாக ஒரு நேர்மறையான சிந்தனையோட எந்திரிச்சு அந்த கார்டை பாருங்க. உடனே உங்களுக்குள்ளேயே உங்கள் குறிக்கோளை அடைய ஏதாவது செய்யணும்னு தோணும். இந்த வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும், அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக நம்ம சாதிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் காலையிலையும் தோணும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த கார்டை பாருங்க. நீங்கள் படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, உங்கள் பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கார்டை பாருங்க. அந்த கார்டை ஒவ்வொரு தடவை பார்க்கும் பொழுதும் உங்களுடைய குறிக்கோளை, உங்களுடைய இலக்கை உங்களால் அடைய முடியும்னு நம்புங்க. ஏன்னா எப்போல்லாம் அந்த குறிக்கோளை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கே அந்த நம்பிக்கை ஏற்படும். உங்களால் உங்களுடைய இலக்கை அடைய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். எப்போ உங்கள் குறிக்கோளை நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பத்துலேருந்து அந்த குறிக்கோள் உங்களுடையது, நம்முடையது, நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் எண்ணம் உங்களுக்கு ஏற்படணும். ஏன்னா எப்போ உங்கள் குறிக்கோள் அந்த கார்டில் எழுத ஆரம்பிச்சிங்களோ அப்பத்துலேருந்தே அந்த குறிக்கோள் உங்களுடையது, உங்களால் கண்டிப்பாக அடையக்கூடிய ஒன்று அது. ரெண்டாவது, பயப்படுறதை நிறுத்துங்க. ஏன்னா எப்போல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, எப்போல்லாம் உங்கள் மனசில் இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போல்லாம் பாசிட்டிவாக திங்க் பண்ணி உங்கள் உயர்ந்த குறிக்கோளை மட்டும் மனசில் நினச்சி அந்த நெகட்டிவ் தாட்ஸையும் பயத்தையும் ஓட ஓட விரட்டுங்க. இந்த பயிற்சி போது பல சமயங்களில் நம்ம இதை விட்டு போயிடலாம், நமக்கு இதெல்லாம் சாத்தியமாகாதுன்னு உங்கள் மனசில் என்ன தோணும். ஏன்னா மனுஷங்களுக்கு நேர்மறையாக சிந்திக்கிறதை விட எதிர்மறையாக சிந்திக்கிறது ரொம்ப இலகுவானது. அதனால தான் 100 பேரில் 5 பேர் மட்டும் வெற்றியாளராக இருக்காங்க. நீங்களும் அந்த 5 பேரில் ஒரு வெற்றியாளராக இருக்கணும்னா உங்கள் பயத்தையும் எதிர்மறை எண்ணத்தையும் தூக்கி எறிங்க. டொரோத்தியா பிராண்டே சொல்கிற மாதிரி உங்களால் தோல்வி அடையவே முடியாத அளவுக்கு உங்கள் வெற்றியை நோக்கி செயல்படுங்க. உங்கள் குறிக்கோள் எது வேணா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்கையும் குறிக்கோளையும் நீங்கள் பார்த்துக்கிட்டும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நீங்களே உங்கள் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. மூணாவது, நீங்கள் அடையக்கூடிய வெற்றின்றது உங்களுடைய உழைப்புடைய தரத்தையும் அளவையும் பொறுத்து தான் மதிப்பீடு செய்யப்படும். மனுஷங்க பல பேர் சொல்லுவாங்க, உங்கள் ஆசை என்னங்கன்னு கேட்டால் நான் பணம் பண்ணணும் பணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த பணம் அச்சடிக்கிறாங்க இல்லையா, அங்கே வேலை பார்க்குறவங்களால தான் பணம் பண்ண முடியும். ஆனால் மீதி எல்லாராலையும் பணத்தை சம்பாதிக்க தான் முடியும். இது தெரியாத நம்ம மக்கள் தான் நம்ம எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோன்னே தெரியாமல் வாழ்க்கையில் தோல்விகள் மேலே தோல்வி அடைஞ்சு எல்லாமே இலவசமாக கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
வெற்றின்றது பணம் பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் அடையக்கூடிய வெற்றியோட வெளிப்பாடு என்னவா இருக்கணும்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணமாக இருக்கும். ஏன்னா நாம் அடையக்கூடிய வெற்றின்றது நாம் போடக்கூடிய உழைப்புக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும், நேர் விகிதத்தில் இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் எல்லாருமே இந்த விதியை பின்னோக்கி தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, உதாரணமாக ஒரு மனுஷன் ஒரு அடுப்பு முன்னாடி நின்றுக்கிட்டு எனக்கு வெப்பத்தை கொடு, அப்போ தான் நான் உனக்கு விறக தருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நம்மள பல ஆண்களும் பெண்களும் இதே மாதிரி மனநிலையோட தான் இருக்கும். நம்ம மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்க பல லட்சக்கணக்கான பேர் இது மாதிரி பின்னோக்கிய சிந்தனையில தான் சிந்திச்சுட்டு இருக்கோம். ஏன்னா உண்மை என்னன்னா, உங்களுக்கு வெப்பம் கிடைக்கணும்னா அதுக்கான மண்ணெண்ணெயை அந்த அடுப்பில் நீங்கள் ஊற்றி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெப்பம் கிடைக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு வெற்றி அடையணும்னா, உங்கள் குறிக்கோளை அடையணும்னா, உங்கள் இலக்கை அடையணும்னா அதுக்கான உழைப்பை நீங்கள் போடணும். பணத்தை பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்கள் வெற்றியை நோக்கிய உழைப்பு, அதுக்கான கட்டமைப்பு, அதுக்கான வேலை, அதுக்கான கனவு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புதிய பாதையை உருவாக்குங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பாதை உங்களுக்கு அளவு கடந்த செழிப்பையும் வளத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். நான் சொன்ன இந்த ஆக்ஷன் பிளானை உங்களோட குறிக்கோள் என்னன்னு தெரியாமல் ஆரம்பிக்காதீங்க. இதில் நிலையாக இல்லாமல் ஆரம்பிக்காதீங்க. அதை ஆரம்பித்து அந்த 30 நாளுக்குள்ளே நீங்கள் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாமல் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா திரும்பவும் அடுத்த 30 நாள் இந்த ஆக்ஷன் பிளானை பயிற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த 30 நாளில் உங்களுக்கு மனசில் எதிர்மறை எண்ணங்கள் வரும். அந்த எதிர்மறை எண்ணங்களால் நீங்கள் ஃபெயில் ஆனாலும் திரும்பவும் 30 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்களுக்குள்ளேயே அது ஒரு ஹேபிட்டாக, ஒரு பழக்கமாக உள்ளுக்குள்ளே வந்து உங்களையே அறியாமல் உங்களால் அந்த வெற்றியை அடைய முடியும், நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுன்ற எண்ணத்தை உங்களுக்குள்ளேயே அது விதைக்கும். எல்லாத்துக்கும் மேலே கவலைப்படாதீங்க. கவலை உங்களுக்கு பயத்தை உருவாக்கும். அந்த பயம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சிதறடிக்கும். உங்களுக்கு எப்போ கவலை ஏற்படும்னா, நம்ம எப்படி இதை அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும்பொழுதே உங்களுக்கு அந்த கவலை ஏற்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. உங்கள் குறிக்கோளை கட்டியமாக பற்றி பிடிச்சிக்கங்க. மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானாக நடக்கும். இந்த 30 நாள் பயிற்சியை எடுத்துக்கோங்க. அது செய்யுங்க, திரும்ப செய்யுங்க, திரும்ப திரும்ப செய்யுங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு தடவை செய்யும் பொழுதும் அந்த குறிக்கோள் உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சு அது உங்கள் வாழ்க்கையோட ஒரு அங்கமாக மாறும். உங்கள் வாழ்க்கையை வேறொரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். நீங்கள் இந்த குறிக்கோளோட வாழும்போது உங்கள் வாழ்க்கையோட எல்லை கதவுகள் எல்லாமே திறந்து வளங்களும் செழிப்பும் செல்வமும் உங்களை தேடி, உங்கள் வாழ்க்கையை தேடி ஓடி வரும். உங்கள் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கிறத உங்களால் உணர முடியும். பணமும் செல்வமும் கண்டிப்பாக நிறையவே கிடைக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் மேலே மன அமைதி. ஆமாங்க, இந்த உலகத்தில் ரிலாக்ஸ்டாக உற்சாகமாக வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிறுபான்மையினரில் அந்த மைனாரிட்டியில் ஒரு ஆளாக நீங்களும் இருப்பீங்க. இன்றைக்கே ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் அச்சீவ் பண்ண உங்கள் முழு வாழ்க்கையுமே இருக்குது.